தமிழக மக்கள் அனைவருக்கும் V J R Gobiயின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நான் இந்த திரைப்படத்தை பற்றி கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பேசியே ஆகணும். kanguva திரைப்படம், அதாவது சூர்யா வந்து நடித்த kanguva திரைப்படம். இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் ரிவ்யூஸ், அதாவது இந்த படம் வந்து டோட்டலாக ஃப்ளாப் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ், நிறைய ரிவ்யூஸ், தேட்டருக்கு போனவங்ககிட்ட அங்கே போயிட்டு இன்டர்வியூ அது இதுன்ட்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள். ஆக்சுவலாக இந்த படத்தை பார்த்தவங்க நல்லா பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த படம் எப்படின்ட்டு. அதாவது என்னடா நீ வந்து இந்த kanguva திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து சப்போர்ட் பண்ண வரியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நான் அப்படி இல்லை. ஒரு விஷயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதை அப்படியே உள்ளதா உள்ளதபடி சொல்லணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, kanguva திரைப்படம் ரொம்ப சொல்ல போனால் ரொம்பவே நல்ல திரைப்படம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது ஒரு கண்டிப்பாக நான் ரொம்ப தமிழ் திரைப்படங்கள் இது ஒரு நல்ல திரைப்படம் தான் சொல்லணும். ஏன்னா கதை அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அதில் நடித்த அனைவருமே அவ்வளோ நடிப்பு திறமையை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருந்தாங்க. நான் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை நான் பார்த்தேன். சில கமெண்ட்ஸ் வந்து எப்படி வந்திருந்தது அப்படின்னா, இது வந்து ஃபுல்லு படம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டே இருக்காங்க, கற்றுக்கிட்டே தான் இருக்காங்க, ஒன்றுமே புரியல, கற்று தான் சவுண்டு தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ். ஆக்சுவலாக அந்த படத்தை நீங்கள் ஸ்டார்டிங்கிலேருந்து நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் படம் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சம் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் அப்படி ஒரு அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சாங்க. அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல இன்டர்மிஷனில் வரும். ஸோ ரொம்ப வந்து நான் என்னடா இது இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ரொம்ப வந்து எனக்கே ஒரு மாதிரி அந்த படம் ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு. ஆனால் படம் வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிற்கவே கிடையாது. படம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு டைம் போனதே எனக்குலாம் தெரியலங்க. அப்படி ஒரு படங்க. கண்டிப்பாக இதை வந்து ஒரு படம் நல்லாத படம் ஃப்ளாப் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவோ கமெண்ட்ஸ் ரிவ்யூஸ்லாம் வந்து போட்டுட்டு இருக்காங்க, அவ்வளோ போட்டிருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தவறு. ஆக்சுவலாக நீங்கள் வந்து அந்த படத்தை பற்றி ரொம்ப தவறாக சொல்லியிருந்தாலும் நீங்கள் அப்படியே போயிருக்கலாம் கண்டிப்பாக. பட் வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை வந்து இப்படி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசிசம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறு அப்படின்னு தான் நான் சொல்லணும் கண்டிப்பாக. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி, அதாவது அண்ணனும் தம்பியும் ஒரு படத்தில் இப்படி சேர்ந்து நடிக்கும் போது ஏற்கனவே ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா வந்து கார்த்தி வந்து லாஸ்ட்ல வந்து என்ட்ரி ஆகும்போது அந்த அந்த சீன்லாம் அப்படியே சும்மா வேற லெவலு. ஆஹா, அப்ப பார்ட் டூ எப்படா இருக்க போகுது, இவங்க சண்டை எப்படி இருக்க போகுது இந்த படத்துல, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு படம் வந்து பாத்தீங்கன்னா. நான் வந்து ஈகர்லி வெயிட்டிங், அதாவது வந்து பாத்தீங்கன்னா kanguva பார்ட் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா நல்ல ஒரு கதைன்னு தான் சொல்லணும். சிவா அண்ட் டீம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க. அனிமேஷன் தான் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதலை சண்டை வரும் இல்லையா, அந்த சண்டையெல்லாம் அப்படியே ரியலாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு படம். இப்போ ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்காதவங்க, ரிவ்யூஸை பார்த்துட்டு நல்லா இல்லை இது பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க கூட தேட்டரில் போய் பார்க்கலனாலும் இப்போ ஓடிடியில் போய் கண்டிப்பாக அந்த திரைப்படங்களை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இப்போ திரைப்படத்தை நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அப்படி ஒரு நல்ல திரைப்படம் கண்டிப்பாக. மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது VJR Gobi. நன்றி, வணக்கம்.